ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று அனுச நட்சத்திரம், மகா பெரியவர் அவதரித்த நாள். அந்த நாளில் அவருக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு. அதை நம்ம பின்பற்றி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னாவே நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதேமாரி தாங்க அவர் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து தன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு மகா பெரியவரை பார்க்க போயிருக்கிறாங்க. பார்க்க போனோடனே அவர் வந்து அவருக்காக வெயிட் பண்ணிவிட்டு அவரை போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அவர் கேட்குறாரு, உன் பேர் என்னம்மான்னு கேட்குறாரு. என் பேர் ராதா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்னோடனே அவர் சொல்லியிருக்காரு, உனக்கு உங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி கவலையில் வந்திருக்கிறீங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் பொண்ணை வந்து டெய்லி கோயிலுக்கு போயிட்டு திருப்பாவை திருவெம்பாவையெல்லாம் படிக்க சொல்லுங்கள். படிச்சுட்டு ஒரு 30 நாள் ஒரு மாதம் ஃபுல்லாக கோயிலுக்கு போகணும், இதை மாதிரி செய்யுங்க. அப்படி சப்போஸ் உங்களால் கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வீட்டிலேருந்தே பூஜையெல்லாம் செய்யுங்க, இந்த மாதிரி திருப்பாவை திருவெம்பாவையெல்லாம் படிங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த அவங்களும் போய் வந்து கேட்டுட்டு அவங்க போயிட்டு வாங்க. அது அவரோட ஆசீர்வாதம் பெற்றுட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து திரும்ப வர்றாங்க. திரும்ப அந்த குழந்தையோட வந்தோடனே அந்த பொண்ணுக்கு வந்து அவர் சொன்ன மாரி செஞ்சு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனோடனே அவங்க அந்த பொண்ணை கூட்டிகிட்டு மகா பெரியவர்கிட்ட வராங்க. வந்தோடனே அவர் கேட்குறாரு, என்னம்மா நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சா, என்ன வந்திருக்க பையன் பேர் என்ன, கண்ணனான்னு கேட்டுறான். ஏன்னா அந்த பொண்ணு பேர் என்னன்னு முன்னாடி கேட்டப்போ அது ராதான்னு சொல்லுச்சு. இப்போ வந்து அந்த பையன் பேர் என்ன, ராதா கண்ணனா அப்படின்னு கேட்டோன்னே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த மாப்பிள்ளை பேர் கண்ணனா. அந்த மாதிரி வந்து அவரால் அதாவது அந்த ஞான திருஷ்டியில் உணர்றது எல்லாத்தையுமே எப்படி இவருக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சாம். அந்த மாதிரி மகா பெரியவர்கிட்ட எல்லா விஷயங்களுமே நிறைய நல்ல விஷயங்கள் அவரால் உணர்ந்து நம்மளுக்கு சொல்ல முடியும். அப்படி தான் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவரை பார்க்க போயிருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், நம்மளுடைய நம்ம ஒருத்தரை பார்க்க போகிறோம், கோயிலுக்கு போகிறோம்னா நம்மளுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்துருச்சுன்னா தான் நம்ம கோயிலுக்கோ எங்கேயோ போவோம். யார்கிட்டயாச்சும் போய் நம்மளுக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கிறதுக்கு கோயிலுக்கு இதுமாரி பெரிய பெரிய மகான்களை சந்திக்கிறது இதெல்லாம் செய்கிறது உண்டு. அதுமாரி தான் இவங்களுக்கும் யாரோ சொல்லியிருக்காங்க, இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நீங்கள் போய் அவரை மகா பெரியவரை பாருங்கள், அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரின்ட்டு இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் 2 பேரும் போயிருக்காங்க. போய் மகா பெரியவரை சந்திங்க. அவங்க மனசுக்குள்ளார ஒரே குழப்பம், மனசில் நிறைய துயரங்கள், ஒரே குழப்பத்தோட போகிறாங்க. போயிட்டு அவர் அங்கே போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருக்குறாங்க. உக்காந்தோடனே அவர் வந்து அந்த அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் போனதில் அந்த அம்மா ஹஸ்பண்ட் இப்போ வந்து வீட்டில் சண்டைன்னு வச்சுக்கோங்க, ஹஸ்பண்ட் வந்து பக்கத்துலேயே இப்போ நைன்ட்டு நம்ம வந்து ஒரு அடி தள்ளி தான் உட்காருவாங்க. அதேமாரி அங்கே போனோடனே அந்த வரவேற்பு அறையில் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த அம்மா ஹஸ்பண்டை விட்டு 10 அடி தள்ளி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அங்கேருந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு மகா பெரியவர். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு, அந்த சீடர் தவன்கிட்ட ஒரு சீடர் இருக்கார், அவரை விட்டு அவங்கள உள்ள அந்த அம்மாவை மாத்திரம் உள்ளார கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காரு. சரின்ட்டு அந்த அம்மா உள்ளார போயிருக்காங்க. போனோடனே கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து உங்கள் பையன் பித்து பிடிச்சி இருக்கிறதுக்கு வந்து உங்கள் கணவரோ உங்கள் கணவர் குடும்பத்தை சார்ந்தவங்களோ யாருமே கிடையாது. நீங்கள் வந்து தவறாக நினச்சிக்கிட்டு அவங்கள எப்போ பார்த்தாலும் அவரை திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. அதாவது எப்போதுமே அடுத்தவங்கள நம்ம வந்து ஒரு அதாவது சில பேர் பாருங்களேன் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்களுடைய என்ன அவங்கள வந்து எதையாச்சும் ஒன்று சொல்லி அவங்கள வந்து திட்டிக்கிட்டு அவங்கள வந்து எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுமாரி இந்த அம்மா வந்து தன்னுடைய பையன் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் ஹஸ்பண்ட் ஃபேமிலி தான் அப்படின்னு தவறாக நினச்சிக்கிட்டு அவங்கள வந்து எப்போ பார்த்தாலுமே வந்து என்ன செய்கிறாங்க, வந்து ரொம்ப வந்து திட்டிக்கிட்டே சாபம் கொடுத்துக்கிட்டு அப்படின்னு இருக்கிறாங்க. இது இப்படி அதுக்காக அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் பையனுக்கு கடைசி வரைக்குமே சரியாக மாட்டான், இப்படியே தான் இருப்பான். அதனால் இது வந்து கர்ம வினைங்கிறது வந்து இருக்குது, நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இருக்குது, நீங்கள் ஏன் இப்படி வந்து அவனை திட்டிக்கிட்டே அவரை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அதுமாரி செஞ்சீங்கன்னா உங்கள் மகனுக்கு சரியாகாதுன்னு சொன்னோன்னே அந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம். நம்ம ஒன்றுமே சொல்லலை, உள்ளார கூப்பிட்டாரு, போனோம். போனோடனே அவர் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாரே, நம்ம மனசுக்குள்ளே இருந்ததெல்லாம் அப்படியே சொல்கிறானே, ஒரே ஆச்சரியம். அந்த மாதிரி தான் அதாவது கஷ்டம் நஷ்டம் நம்மளுக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே நம்ம முன்னாடி செய்த கர்ம வினையின் மூலமாக தான் நம்மளுக்கு வந்து நன்மை தீமைகள் வருது. சில பேருக்கு பிறக்கலேருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, கடைசி வரைக்குமே சரி. சில பேர் வந்து ஆரம்பத்துலேருந்தே நல்லா இருப்பாங்க, சில பேர் இடையில கொஞ்ச நாள் கஷ்டப்படுவாங்க, அப்புறம் இடையில இப்படிங்கிற மாறி மாறி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த கர்ம வினையில் தான் வரும். அதனால் நீங்கள் வந்து என்ன தான் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செஞ்சுட்டு எல்லாம் செய்கிறீங்க, எல்லாமே பூஜை பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, சாமியை கும்பிட்றீங்க, மந்திரங்கள்லாம் சொல்கிறீங்க, ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறீங்க, இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த மனசுக்குள்ளே அடுத்தவங்கள திட்டிக்கிட்டே இருக்கிறதுனால வந்து நீங்கள் வந்து என்ன வேணாலும் செய்யலாம். வீட்டு வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு எல்லாம் பண்ணாலும் மனசுக்குள்ளே அந்த அழுக்கோடு இருந்தோம்னா உங்களுடைய கஷ்டங்கள் என்றைக்குமே தீராது அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு. இப்படி நீங்கள் செய்கிற பாவங்கள் வந்து உங்கள் பிள்ளைய தான் சேருமே ஒழிய நான் வந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கான வழி கிடைக்காது அப்படின்னு சொல்லி மகா பெரியவர் அந்த பொண்ணுக்கிட்ட எடுத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு உணர்றாங்க, அதாவது நம்மளுக்கு வந்து நம்ம ஒன்றுமே சொல்லலை, உள்ளே போனோன்னே இவ்வளோ விஷயங்களை உணர்ந்து நம்மளுக்கு சொல்கிறாரேன்னு சொல்லி மாறினாங்களாம். அதனால தான் பெற்றவங்க செய்கிற பாவம் தான் குழந்தைங்களை சேரும் அப்படிங்கிறதுக்கு மகா பெரியவர் இன்றைக்கி அவர் மகா பெரியவர் ஜெயந்தி அன்னைக்கு அவருடைய சின்ன ஒரு கதைகள். வீட்லேயும் உங்களுக்கு மகா பெரியவர் படம் இருந்துச்சுன்னா அதில் நல்லா வந்து கழுவிட்டு சுத்தமாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சந்தனம் குங்குமம் வைங்க, வச்சுட்டு பூவெல்லாம் போட்டு தூப தீபம் காட்டி அவரை வழிபடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் என்னவாக இருந்தாலுமே அவர் நிச்சயமாக போக்கிடுவார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்குமே இதை பற்றி நீங்கள் சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.